ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆவணி மாதம் எப்படி இருக்கு, குறிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தோட இந்த மாதம் எளிமையாக கடந்து வரதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகார முறைகளும் இந்த பதிவில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. புதிய தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்க போகுது. ஸோ பொதுவாகவே தமிழ் மாதம் அப்படிங்கிறது நம்ம சூரியனுடைய இயக்கத்தை வைத்து மட்டும்தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் தன்னுடைய சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய ஆட்சி பெற்ற சிம்மத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு நேரம். இதனால் இந்த ஆவணி மாதம் வந்து பிறக்குது. அதன்படி தலைமை கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு உயர்வான அமைப்பில் வந்து இருக்க போகிறாரு. சிம்மத்தில் வலுவாக இருக்கக்கூடிய இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் குரு மிதுனத்திலும் சனி மீனத்திலும் சுக்கிரன் புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் வந்து இருக்க போகிறாங்க. இது இல்லாமல் கன்னியில் செவ்வாய் பகவான் இருக்கிறது இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரனும் இருக்கிறது இன்னுமே வந்து அடுத்தடுத்த நல்ல காரியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இதனால் கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு வேற பார்க்குறாரு. ஸோ அது பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ளஸ். ஸோ நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் வந்து ஏற்பட இருக்குங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படிப்பட்டது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்கு புதிய தமிழ் மாதமான ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆவணி மாதத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதத்தில் பெரும்பாலான நாட்களானது உங்களுடைய ராசியிலேயே தான் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்க போகிறாரு. ஸோ உங்கள் ராசியிலே செவ்வாய் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் நீங்கள் அவசர கொடுக்கையாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். பன்னிரெண்டாவது இடத்துல சூரியன் இருக்கிறாரு, ரொம்ப வலுப்பெற்று இருக்கிறாரு. ராசியில் செவ்வாய் சனியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலையானது இருக்குது. இதனால் கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் சின்ன சின்னதாக மன அழுத்தங்கள் எல்லாம் ஏற்படும். அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நினச்சிட்டு இருப்பீங்க, சீக்கிரமாக நடந்துடணும் அப்படின்னு. அந்த நினைப்பில் இருக்கக்கூடிய விஷயம் நடக்கலை அப்படின்ற ஒரு நிலை இப்போ உங்களுக்கு உருவாகும். ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நடக்காதுங்க. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஸோ இது ஆவணி மாதமும் அப்படித்தான். நீங்கள் நினச்ச விஷயங்கள் வந்து நடக்கலை அப்படின்ற ஒரு விரக்தி, மன அழுத்தம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாவது இடத்துல குரு இருக்கிறாங்க, பதினோராவது இடத்துல சுக்கிரனும் ராசிநாதனும் இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே கூட பெருசாக பாதிப்புகள் அப்படின்லாம் எதுவும் இருக்காது. அதுவும் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவுகள் வரத்தாங்க செய்யும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லது. நண்பர்களும் கூட உங்களை வந்து கைவிட்டுருவாங்க. இந்த டைமில் அவங்களுடைய சப்போர்ட்டுமே உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் கிடைக்காது. ஸோ எந்த ஒரு சூழ்நிலைகளாக இருந்தாலுமே கூட அதை நீங்கள் தான் வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். இப்போது உங்களுடைய கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளில் உங்களோட உங்களை விட்டு ஒரு நண்பர் பிரிந்து போயிடுவாங்க. அதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த டைமில் உங்களுடைய கஷ்டமான நேரத்தில் உங்களுடைய நண்பர் விலகிறது தான் உங்களுக்கு ஒரு மனசில் இன்னொரு அழுத்தத்தை வந்து கொடுக்கும். ஸோ நமக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு பில்லராக இருக்கக்கூடியவங்க நம்மளை விட்டு போகிறது அப்படிங்கும்போது அதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. அதே போல் தான் இப்போ கன்னிராசி நேயர்களுக்கு நடக்க போகுது. ஸோ ஒரு சில உண்மையான நட்புக்கள் யார், பொய்யான நட்புக்கள் யார், யார் நம்மக்கிட்ட எதுக்காக பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இதை நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் எல்லாம் வந்து போடக்கூடாது. ஸோ அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு இதை நீங்கள் வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம் தான். ஆனாலுமே இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். நீங்களும் வந்து பரபரப்பாக தான் இருப்பீங்க. என்ன செய்யறது எப்படி செய்யறது அப்படின்னு புரியாத மாதிரி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக கொஞ்சம் பரபரப்பாகவே இருப்பீங்க. மேலும் உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால டக்குன்னு ஒரு முடிவை எடுத்துகிட்டு நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க. அப்படி மட்டும் தயவு செஞ்சு இந்த டைமில் வந்து செய்யாதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் மற்றவங்க ரொம்ப வந்து கடுமையாக திட்டக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இப்போ உருவாக போகுது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் ஏற்பட போகுது அப்படின்றத நீங்கள் முன்கூட்டியே இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சரியாக நடந்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி தவறுகள் வந்து நடக்கும் பொழுது தான் மனஸ்தாபங்கள் உருவாகும். அதனால் சூழ்நிலைகள் வந்து மாறிப்போகும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் கன்னிராசி நேயர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்றத ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுங்க. அனாவசியமாக அவசரப்பட்டு நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை திரும்பவும் வந்தால் உங்களால் சமாளிக்கவே முடியாது. பெரிய அளவில் உங்களுக்கு கெடுதல்கள் அப்படின்லாம் எதுவும் இருக்காதுங்க. ஆனால் ஓரளவுக்கு உங்களுடைய பேர் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து டேமேஜ் ஆகும். அதனால் கன்னிராசி நேயர்களை இந்த சூழ்நிலைகள்லாம் சமாளிக்கிறதுக்கு பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் இந்த டைமில் பயணங்கள் நீங்கள் அதிகமாக போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் எந்த ஒரு பயணத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இது போன்ற வெளி மாநிலங்களுக்கு, அதாவது வெளிநாடுகளுக்கு நீங்கள் வேலை தேடுறீங்க அப்படின்னா அதுக்கான யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ வெளி மாநிலம், வெளிநாடு, வெளி மாவட்டம் இப்படி எங்கே வேணாலும் நீங்கள் வேலை தேடலாம். அப்படி நீங்கள் வேலை தேடுறதுனாலையும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் உயர் கல்விக்காகவோ வேலைக்காகவோ நீங்கள் விசா அப்ளை பண்ணுறீங்க, இல்லை வெளிநா வெளிநாட்டிலேயே வந்து நான் சிட்டிசன்ஷிப் வாங்க போகிறேன் அப்படின்னு என்ன கனவுகளோடு இருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த டைமில் வந்து நிறைவேற்றிக்க முடியும். கண்டிப்பாக அதற்கான யோகங்கள் எல்லாமே இருக்குங்க. பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா வெளி மாநிலம் இல்லைன்னா வெளிநாடு இங்கே எங்கேயாவது போகிறதுக்கான அனுமதி உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஸோ அதற்குரிய நன்மைகள் வந்து இப்போ எல்லாத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு இந்த பாவங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சுபத்துவமாக உங்களுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நடக்கும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நான் போய் தான் ஆகணும், என்னுடைய குடும்பத்தை நான் மீட்டெடுக்கிறதுக்காக அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைம் வந்து விட்டுறாதீங்க.
அடுத்து நாலாம் இடம் குருவினுடைய பார்வை கிடைக்குது. ஸோ நாலாவது இடத்துல குருவினுடைய பார்வை ரொம்ப ரொம்ப வலிமையாக வந்து கிடைக்குது. அதனால் அம்மாவழி உறவுகள், தாய்மாமன், சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, தாய் மாமா, இப்படி இவங்க யார் மூலியமாவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ தாய் வழி உறவுகள் அவங்க மூலியமாக நீங்கள் பெரிய மாற்றங்களை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறாவது இடத்துல குருவினுடைய பார்வை கிடைக்குதுங்க. ஸோ ராகுவும் வேற கூடவே இருக்கிறாரு. அதனால் உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். என்ன காரியங்கள் நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து செஞ்சு முடிப்பீங்க. நிறைய நன்மைகளும் இருக்குது. முழுக்க சொல்லணும், உண்மையை சொல்லணும் அப்படின்னா கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கடன் தொல்லை கண்டிப்பாக நீங்கிடும். அந்த கடனை தீர்ப்பதற்கான வழிகள் எல்லாம் பிறக்கும். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எப்போதுமே கடன் தீர்ந்துடும் அப்படின்னா உடனே வந்து அப்படியே கையில் காசு கிடச்சி கடன் தீர்ந்துடாது. அதற்கான வழிகள் தான் வந்து உங்களுக்கு பிறக்கும். அந்த வழிகள் எல்லாத்தையும் நீங்கள் தான் சரியாக வந்து பயன்படுத்தி பார்க்கணும். புதுசாக நிறைய கடன் வாங்குறதுக்கான யோகங்களும் இருக்குது. அதாவது நல்ல வழிகளுக்காக ஒரு தொழில் தொடங்குறீங்க, இல்லை வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்க, எதுக்காவது நீங்கள் புதுசாக நீங்கள் கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக அந்த டைமில் வீட்டுக்கடன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் புதுசாக நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதாவது லோன் அப்ளை பண்ணணுன்னா தாராளமாக இந்த டைமை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதற்கான அமைப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் முயற்சி பண்ணால் கூட கிடைக்கிறது இல்லை இல்லையா? ஆனால் இந்த மாதிரி சரியான காலகட்டங்களை நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது அது உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிடும். மேலும் கன்னிராசி நேயர்களே, இந்த மாதத்தில் பெரும்பான்மையான நாட்கள் உங்களுக்கு குடும்ப உறவுகளில் கண்டிப்பாக வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போகணுங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எதிர்பாராத அளவுக்கு பிரச்சனைகள் கூட உண்டாகும். அதனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலுக்கு கூட பாதிப்புகளை கொடுத்துடும். ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக உங்களுக்கு மூத்த சகோதரர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், சொத்து தகராறுகள்லாம் ஏற்படும். இந்த சான்ஸ் வந்து உங்களுக்கு இந்த டைமில் கண்டிப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நீங்கள் பெருசாக்காமல் அதை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அதை பெருசாக்குறீங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகளையும் நீங்கள் தான் வந்து சமாளிக்க வேண்டி இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை உங்கள் கூட இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் முதல்ல அனுசரித்து போங்க, இல்லைன்னா பிரச்சனை பெருசாயிடும். மேலும் இந்த காலகட்டங்களில் ஒரு பக்கம் பணவரவு உங்களுக்கு நல்லா இருந்தாலுமே கூட பணவரவை விட கூடுதலான தேவை உங்களுக்கு இருக்கும். அந்த தேவை வந்து அடிக்கடி உங்களுக்கு ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா விரயங்களும் உங்களுக்கு உருவாகிட்டு தான் இருக்கும். ஸோ மு முழுவதுமாக உங்களுக்கு இந்த விரயங்களை தடுக்கணும் அப்படின்னா முறைப்படி முன்னாடியே நீங்கள் திட்டமிட்டுக்கோங்க. திட்டமிட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா அனாவசியமான செலவுகளை எல்லாம் தவிர்த்துட்டு அத்தியாவசியமான செலவுகளை நீங்கள் செய்வீங்க. அதுலேயும் இந்த ஆவணி மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் விரயங்கள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பித்து பற்றாக்குறையெல்லாம் வந்து போக ஆரம்பிச்சிடும். மேலும் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் உங்களுக்கு கவனம் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு சாதகமாக தான் நிறைய விஷயங்கள் நடக்கும், இருந்தாலும் கவனத்தை விட்டுறாதீங்க. தொழில், வேலை அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சின்ன சின்ன பாதிப்புகள் தான் ஏற்படும், அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ட்டலாம் நண்பர்கள்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். செலவை முக்கியமாக குறைச்சி ஆகணும். விரயம் எப்படியாவது உங்களுக்கு வந்துடும். அந்த தடுக்கிறதுக்கு என்ன முயற்சியோ அதெல்லாம் நீங்கள் செய்துக்கோங்க. தொழில் மற்றும் வேலை இதில் எதுலேயுமே அவசரப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் எடுத்துடாதீங்க. அதே போல் ஒருவேளை நீங்கள் பெரிய அளவுக்கு முயற்சிகள் செய்கிறீங்க, பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதே அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பும் இருக்குது, இழப்பும் ஏற்படுத்திடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஆவணி மாதத்தினுடைய கடைசி வாரம் வரைக்குமே நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். பொறுமையாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து பார்க்க வேண்டி வரும். இல்லைன்னா பிரச்சனைகளை கண்டிப்பாக பார்த்தே தீருவீங்க. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பதிவு கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.